திருவாதிரை பதிகம் நடராஜரோட திருநடனத்தை அற்புதமாக வர்ணிக்கக்கூடிய 10 பாடல்கள் அடங்கியது. ஒரு சமயம் திருப்புகலூரில் திருஞான சம்பந்தர் முருகநாயனார் மண்டபத்தில் அப்பர் பெருமானை சந்தித்தார். அப்போது திருவாரூரிலிருந்து வந்த அப்பரை நோக்கி ஆருத்ரா தரிசனம் ஆயிற்றோ என ஞானசம்பந்தர் வினவினார். உடனே தான் கண்ட ஆருத்ரா விழா பெருமையை ஒரு பதிகமாகவே பாடி அப்பர் விவரித்துள்ளார். அந்த பதிகம் திருவாதிரை பதிகம் என்று சிறப்பு பெயரால் புகழப்பெற்று இன்று வரை அனைவராலும் ஓதப்பட்டு வருகிறது. மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்றுதான் சிவபெருமான் பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாதருக்கும் தன் திருநடனத்தை ஆடி காண்பித்தார். எல்லையற்ற விண்வெளியை குறிக்கும் சிதம்பரத்தில் இந்நாள் பெரும் விழாவாக இன்றும் கொண்டாடப்படுகிறது. இந்த திருநடனம் உலகத்தின் இயக்கத்தை சுட்டிக்காட்டும் அற்புத நடனம். சிவபிரானுக்கே ஆதிரையன் என்ற பெயரும் உண்டு. ஆதியன் ஆதிரையன் அலையாடிய ஆரழகன் பாதியொரு மாதினோடும் பயிலும் பரமாபரமன் போது இயலும் முடிமேல் புனலோடு அறவும் புனைந்த வேதியம் மாதிமையால் விரும்பும் இடம் வெண்டுரையே ஆதிரையன் புகழ் பாடி பரவுகிறார். தேவாரங்களில் அப்பர் அருளிய முக்கியமான 10 பாடல்களை கொண்ட திருவாதிரை பதிகம் ஆருத்ரா தரிசன ஆனந்தத்தால் விளைந்த ஒன்று. இந்த பதிகம் எழ காரணமாக அமைந்ததோ இரு பெரும் மகான்களின் சந்திப்பு. இதை பாடினால் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக தங்கள் கணவரோடு ஒற்றுமையாய் நோய் நொடியின்றி புத்திர பாக்கியத்துடன் நீண்ட நாள் சௌபாக்கியத்துடன் வாழ்வார்கள் என்பது ஐதீகம். இத்துணை சிறப்புகள் வாய்ந்த திருவாதிரை பதிகத்தை இப்பொழுது நம்ம பார்ப்போம். முத்து வீதான மணி பொற்கவரி முறையாலே பக்தர்களோடு பாவையர் சூழ பழி பின்னே வித்தக கோல வெண்டலை மாலை விரதிகள் அத்தன் ஆரூராதிரை நாளால் அது வண்ணம். நன்னியார் சேயார் நல்லார் தீயார் நாடொரும் பிணிதான் தீரும் என்று பிறங்கி கிடப்பாரும் மணியே பொன்னே மைந்தாமணாளா என்பார்கட்கு ஆணியனாரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். வீதிகள் தோறும் வெண்கொடியோடு விதானங்கள் ஜோதிகள் விட்டு சுடர் மாமணிகள் ஒளி தோன்ற ஜாதிகளாய பவளமுமுத்து ஆமங்கள் ஆதியாரூராதிரை நாளால் அது வண்ணம். குணக்குகள் பேசி கூடி பாடி தொண்டர்கள் பிணக்கி தம்மிர் பக்தரை போல பிதற்றுவார் வணங்கி நின்று வானவர் வந்து வையெழும் மனங்கள் ஆதிரை நாளால் அது வண்ணம். சிலவெண் சங்கும் பறையும் மார்ப நிற்கிலாம் பலரும் இட்டகல்ல வடங்கள் பரந்தெங்கும் கலவ மஞ்சை கார் என்று எண்ணி கழித்து வந்து அமலர் ஆரூராதிரை நாளால் அது வண்ணம். விம்மா வெறுவா வெளியா தெளியா வெருட்டுவார் தம்மாண்பு இளராய் தனியார் தலையால் மோட்டுவார் எம்மானீசன் எந்த என் நட்பன் என்பார்க்கு அம்மானாரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். செந்துவர் வாயார் செல்வன் சேவடி சிந்திப்பார் மைந்தர்களோடு மங்கையர் கூடி மயங்குவார் இந்திராராதி வானவர் சித்தர் எடுத்தேந்தும் அந்திரன் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். முடிகள் வணங்கி மூவாதார் முன் செல்ல வடிவு கொள்வை தோள் வானர மங்கையர் பின் செல்ல பொடிகள் பூசி பாடும் தொண்டர் பொடை சூழ அடிகள் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். துன்ப நும்பை தொழாத நாட்கள் என்பாரும் இன்ப நும்பை ஏந்து நாட்கள் என்பாடும் நும்பின் எம்மை நுழைய பணியே என்பாரும் அம்பன் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். பாரூர் பௌவ தானை பக்தர் பணிந்தேந்த சீரூர் பாடல் ஆடல் அராத செம்மாம் பார்த்து ஓரூர் ஒழியாது உலகமெங்கும் எடுத்தேந்தும் ஆரூற்றானாதிரை நாளால் அது வண்ணம்.
ஆதிரையனின் அற்புத நடனத்தை மனதில் நினைத்து பெரும் சித்தியை தரவல்ல திருவாதிரை பதிகத்தை உணர்ந்து ஓதி சிவபிரானை துதித்து வணங்கி நலம் பெறுவோமாக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். நன்றி. நான் உங்கள் சக்தி உமா.